ஜென்சி கிட்ஸுன்னொடனே நீங்கள் பொதுவாக எல்லாரையுமே சொல்லக்கூடாது. அதில் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ்னால் பயங்கர அறிவாளிகள்லாம் இருக்காங்க, இளம் அறிவாளிகள் இருக்காங்க. டீச்சர்களே பயப்படுறாங்க பாடம் நடத்துகிறது பிள்ளைங்களுக்கு. லிவிங் டுகெதர்ன்றது வந்து படித்து முடித்து வேலைக்கு போகிறப்ப கல்யாணம் பண்ணுறதுக்கு பதிலாக வாழ்ந்து பார்க்குறது. இது வந்து என்ன அப்படின்னா இன்னும் ஆதிவாசி சமூகத்தில் அந்த மாதிரி இருக்குது. இப்போ போக்சோன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க தெரியுமா? இந்த போக்சோ சட்டத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சிறுமிகள் பேப்பரில் போடுறான், சிறுமிகள் வந்து பாலியல் வன்கொடுமை அப்படின்னு, கற்பழிப்பு அப்படின்னு. யாரா இது அப்படின்னு நம்ம என்ன பேப்பர் படிக்கிறவன் என்ன பண்ணுவாங்க, வேஜும் போடக்கூடாது, ஃபோட்டோவும் போடக்கூடாது. சிறுமிகள்னோடனே ஷாக்காயிடுறாங்க எல்லாரும், ஐயோ 8-10 வயசு பிள்ளையாருன்னு. அது காலேஜில் படிக்கிற பிள்ளை, காலேஜில் செகண்ட் இயர் படிக்குது அது. ஆனால் 18 வயசு கீழே இருக்குன்னா சிறுமியா. இப்போ இந்த பையன் அந்த பொண்ணை லவ் பண்ணுறான். இது வந்து யதார்த்தமாக மனிதனுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு இதுதான். இந்த ஒரு லவ் ஒரு வருது அப்படின்னா அது உண்மையான லவ்வாக இருந்தால் ஒரு நேரத்தில் வரும். ஆனால் திருப்பி லவ்வே வராதுன்னு சொல்ல முடியாது. எத்தனை வயசில் வேணாலும் யார் மேலே வேணாலும் வரும்ல, அதான உண்மை. ஆனால் வந்து நீங்கள் படத்தில் எடுத்தீங்கன்னா படம் ஓடாது.
இல்லைண்ணா, இந்த இடத்துல தான் இல்லை, இந்த இடத்துல தான் விஜய் படத்தில் வந்து காதல்ங்கிறது ஒரு பூ மாதிரி, அது ஒரு தடவை பூத்தோன்னா மறுபடியும் வந்து பூக்காதுன்னு சொல்லி.
பூக்காதுன்றது தான் அது. விஜய் இப்பயும் அதை தான் பண்ணிகிட்டு இருக்காப்புல, அது வேறு விஷயம். ஏன்னா அந்த முதல் காதல் தான் அவருக்கு இன்னும் பூத்தது. அது அது அவர் ஸ்டைல்.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிக பரபரப்பாக போயிட்டு இருக்கிறது என்னன்னா, இந்த திரைப்படங்கள்ல வந்து ஜென்சி கிட்ஸ்க்காக படம் எடுக்கிறது அப்படிங்கிறத நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஜென்சி கிட்ஸ்க்காக எடுக்கும் பொழுது அதில் என்ன பிரச்சனைகள் இருக்கு, ஜென்சி கிட்ஸ்னா யாரு, ஏன் அவங்க அப்படிலாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம உமாபதி அண்ணன்ட்ட கேட்போம். வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம்.
இப்போ அந்த 80s kids, 90s kids, 2K கிட்ஸ்னால் இப்போ வந்து ஜென்சி கிட்ஸ் அப்படின்ட்டாங்க. இது என்ன வகையில் கேட்டகரியாக பிரிக்கப்படுறாங்க? ஏன் இப்போ வர திரைப்படங்களில் வந்து இப்போ டூடுன்னு ஒரு படம் வருது. அந்த படத்தில் வந்து சில காட்சிகள்லாம் பார்க்கும்போது அவன் வந்து என்னென்னா, கதைப்படி அவன் வந்து தான் யார் எந்த பொண்ணை காதலிச்சானோ அந்த பொண்ணு கடைசியில் வேற ஒருத்தனை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவரை அவனையே ஏற்றுக்க வைக்கலான்னு பார்க்குறப்ப இவங்க அப்பாவே எதிரியாக இருக்காருன்ட்டு இவன் கல்யாணம் மட்டும் பண்ணிக்கிட்டு உங்களை எப்படியாவது நான் என் ஊருக்கு அனுப்பிடுறேன், உங்கள் வாழ்க்கையை நான் சேர்த்து வச்சுறேன்னு கல்யாணம் தாலி கட்டிட்டு ஒரு விஷயத்தை பண்ணுறாப்புல. பண்ணிவிட்டு அவங்க வந்து அவங்க ரெண்டு பேர் சேர்ந்துடுறாங்க. அந்த பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆகிடுது. அந்த குழந்தைக்கு இவனே வந்து அப்பான்னு சொல்லி வெளியில எல்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் இப்போ ஃபைனலாக பார்த்தா அந்த பொண்ணும் பையனையும் வந்து அனுப்பிடுறேன், இவருக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி நீ ஏன் இப்படி இருக்க, இப்போ இது ஜென்சி கிட்ஸ்லேயா சேருமானும் தெரில, நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை எனக்கு ஒன்றை தாண்டி வேறு எதுவும் யோசிக்க முடியல, ஏன் அதுக்கு முன்னாடி நிறைய பொண்ணுங்களோட சுற்றினேன் அப்படின்னா, இல்லை இல்லை எனக்கு வந்து காதல் தான், ஒன்று உன் மேலே வச்சிருந்த காதல் தான் பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கடைசியில் கிளைமேக்ஸில் பார்த்தா இன்னொரு பொண்ணு வந்து அந்த பொண்ணை வந்து ஆமாம் எனக்கும் அவளை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு கதை போகுது. இப்போ இந்த படம் வந்து மாறுபட்ட ஒரு விமர்சனங்கள் நிறையா, அதாவது ஜென்சி கிட்ஸே பார்த்து என்னப்பா அது இவ்வளோலாம் இப்படியெல்லாம் இருக்க முடியாப்பா. இப்போ இவனுக்கு வந்து அந்த பெஸ்டி அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் வந்து இந்த லவ் ஜென்சி கிட்ஸ் படம் தான் இது.
ஜென்சி கிட்ஸியா அப்படி சொல்கிறாங்க? ரைட்டு, அவங்களும் அந்த படத்தை எப்படி சொல்கிறாங்க? அவங்க தான் வீட்டிலே 4 குடும்பம் நடத்துகிறாங்க இல்லையா, ஒரு ரூமுக்கு ஒரு குடும்பம்.
அவங்க அந்த படத்தை
என்ன அதாவது இந்த ரூமில் ஒரு பொண்ணும் பையனும் இருக்காங்க, ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்துறாங்க, ட்ரிபிள் பெட் ரூமு. இந்த ரூமில் ஒரு பொண்ணு பையன் இருக்காங்க, இந்த ஹாலில் ஒன்று இருக்காங்க, இந்த ரூமில் ஒருத்தர் இருக்காங்க, மாறி மாறி இங்கே தான் தங்கியிருக்காங்க.
ஆ
அந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கவங்க இவங்களா குற்றம் சொல்கிறாங்கன்ற மாதிரி ஒன்று. இன்னொரு இது நான் சும்மா ஒரு இதுக்கு சொல்கிறேன். ரெண்டாவது வந்து இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜென்சி கிட்ஸுன்னொடனே நீங்கள் பொதுவாக எல்லாரையுமே சொல்லக்கூடாது.
ஆ
அதில் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ்னால் பயங்கர அறிவாளிகள்லாம் இருக்காங்க, இளம் அறிவாளிகள் இருக்காங்க, டீச்சர்களே பயப்படுறாங்க பாடம் நடத்துறது பிள்ளைங்களுக்கு.
ஆ ஆமாம்.
இது ஜென்சி கிட்ஸுக்கு கீழே இப்போ உள்ள இருக்குல்ல, நீங்கள் சொல்கிறது 2K kids, இது வந்து 2020 கிட்ஸ் இருக்குல்ல, கொரோனாவுள்ள பிறந்தது, கொரோனாவுக்கு முன்னாடி பிறந்தது.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் பயங்கரமாக இருக்குது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் ஒரு ஃபோனை நம்ம வீட்டில் இருக்க இந்த கொரோனாவுக்கு முன்னாடி பிறந்ததுகள் இருக்குல்ல, அதுகிட்ட கொடுத்தீங்கன்னா இப்போ 5-7 வயசு இருக்கும், விளாடும்.
ஆ ஆமாம், கரெக்டு.
அதிலே எடிட் பண்ணுறாங்க 7 வயசில். நீங்கள் விஷுவல் எடிட்டர் தேவையில்லை, கேமராமேன் தேவையில்லை, அவங்களாம் வீட்டில் ஒரு பல்லி பூச்சி எதாவது எடுத்து போட்டு எடிட் பண்ணி அடித்து ஏற்றுறாங்க, லைக்ஸ் அள்ளிட்டு போயிட்டுருக்கு. அந்த மாதிரி எக்ஸ்பர்ட் இருக்குது. ஸோ வந்து கொரோனாவுக்கு பிறந்து பின்னாடி பிறந்ததெல்லாம் இருக்குது. கொரோனா டைமில் பிறந்த பிள்ளைங்க நிறையா இருக்குது.
ஆமாம். ஆ
அது இனிமே தான் அதோட ஆட்டத்தை காட்டும். நீங்கள் அதோட எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா டயத்தில் வந்து பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆச்சு தெரியுமா உங்களுக்கு?
ம் ஆமாம்
ஏன்னா ஒரு 3 மாதம் என்னென்னா வீட்டை விட்டே வெளியில் போகக்கூடாதுன்ட்டாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா குழந்தைகள் உருவாச்சு. இதை நான் சீரியஸாக சொல்கிறேன்.
ஆமாம், கரெக்டு.
குழந்தைகள் உருவாச்சு. அந்த கொரோனா முதல் லாக்டவுனில் பிறந்த உருவாகி கருவாகி, ரெண்டாவது லாக்டவுனில் உருவாகி, அதுக்கப்புறம் மூணாவது லாக்டவுனில் குழந்தையாகி அதெல்லாம் விளாண்டுட்டு இருக்கு. அதெல்லாம் இன்னி வளர்ந்து வரும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படின்னா அசுரனை வென்ற ஒரு ஒரு வீர வீராங்கனைகளாக வரும்.
ம்
ஏன்னா கொரோனா உலகம் பூரா பயந்துக்கிட்டு இருக்கப்ப அந்த நேரத்தில் உருவான கருவில் உருவாகி குழந்தைங்க அதெல்லாம் இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் இனிமேல் தான் அந்த ஆட்டத்தெல்லாம் பார்ப்பீங்க, இந்த காளியோட ஆட்டத்தை.
ஓ
ஸோ அப்படி இருக்குது. இப்போ நீங்கள் 2K கிட்ஸை வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து காட்டு மிராண்டி காலத்திலேருந்து தான் ஒரு கலாச்சார காலத்துக்கு நம்ம மனிதர்கள் மாறினான், ரைட்டா?
கரெக்ட். ஆ
அவன் இப்போ நினச்ச பொம்பளையோட நினச்ச இடத்துல நினச்ச இதெல்லாம் பண்ணிட்டு தெரிஞ்சான். அது இப்போ காதெல்லாம் இருந்திருக்காது.
ம்
அதில் யார் கட்டுப்படுத்த முடியும்? ஒரு தலைவன் ஒருத்தர் இருந்திருப்பான். அதெல்லாம் உருவாகிற காலம் தான் சொல்கிறது, ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு கசாமுசான் இருந்து தான் ஒரு உலகம் ஒரு கட்டமைப்புக்குள்ளே வந்து அது வந்து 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 அது வந்து உச்சத்தில் இருந்தது.
ம் ம் ம்
இந்த 19th சென்ச்சுரியோடு அது முடிஞ்சு போச்சு.
ம் ம்
இப்போ 21st century, 20th சென்ச்சுரியோட அந்த காலகட்டம்லாம் முடிஞ்சு போச்சு.
ம் ம்
புரியுதா உங்களுக்கு? அது திருப்பி என்னன்னா காட்டுமிராண்டி காலத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம் எல்லா விதத்துலேயுமே. புரியுதா உங்களுக்கு? போகும்போது என்ன ஆகுதுன்னா அப்புறம் திருப்பி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பிள்ளைங்க பையங்கள்லாம் சென்னையில் படிக்கிறேன், பெங்களூரில் படிக்கிறேன், வீடு எடுத்து தங்கிடுவேன். ஆனால் வீட்டுக்கு எந்த பிள்ளையுமே அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு வராது, பையனும் கூப்பிட்டு வர மாட்டான்.
ஆ ம்
அப்படியே அவாய்ட் பண்ணிடுவாங்க, அட்ரஸ் கொடுக்க மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? ஃப்ரெண்டு ரூமில் தங்கியிருக்கேன்னு வாங்க, அப்புறம் ஹாஸ்டலில் தங்கியிருக்கேன்னு வாங்க. அவங்க வீட்டில் என்ன பையனா, குடும்பத்தில் இருக்கிறவங்க பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான் சென்னையில், இந்த மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி அப்படி போயிட்டுருக்கோம். பிள்ளைங்களும் இங்கே படிச்சுக்கிட்டு இருக்கணும். ஆனால் ஒரு பிள்ளை கூட பெற்ற தாய் தங்கை காலேஜுக்கு வர சொல்லி பார்க்குமே தவிர, அவங்க என்ன நினைப்பாங்க, பொம்பளை பிள்ளைங்களாம் இங்கே தங்கி இருக்கும் ஹாஸ்டல் ஹீஸ்டலில், அங்கே நம்ம எப்படி போய் பார்க்க முடியும் பிள்ளைய அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ
இதில் பல இதுகள் எல்லாத்தையும் நம்ம சொல்லலை. பல பிள்ளைங்க என்ன பண்ணுதுன்னா, இது என்ன ஒரு அதுக்கு ஒரு பேர் ஒன்று வச்சுருக்காங்க, எல்லாம் ஒன்றா சேர்ந்து தங்குறதுக்கு.
என்னது ஒன்றா சேர்ந்து தங்குறதுன்னா என்ன?
உங்களுக்கு தெரியாது, உங்களுக்குலாம் வயசாகி போச்சு. எனக்கு அதனால தான், எனக்கு உங்களோட வயசானதுனால எனக்கும் தெரியல அந்த பேர் வந்து. இப்போ அந்த பசங்கிட்ட கேட்டால் தான் living together.
Living together. ஓ
லிவிங் டுகெதர்ன்றது வந்து படித்து முடித்து வேலைக்கு போகிறப்ப கல்யாணம் பண்ணுறதுக்கு பதிலாக வாழ்ந்து பார்க்குறது.
ம்
இது வந்து என்ன அப்படின்னா, இன்னும் ஆதிவாசி சமூகத்தில் அந்த மாதிரி இருக்குது. என்ன பண்ணுவாங்கன்னா, இப்பயும் இருக்குது. நம்ம ஒரு சில சமூகங்களில் ஊட்டி பக்கத்தில் இருக்காங்க, டாப் ஸ்லீப்பில் இருக்காங்க.
மலைவாழ்வு.
அவங்களாம் எப்படின்னா தனி கட்டி வச்சுருவாங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணோட ஒரு நாள் அந்த மாப்பிள்ளை தங்கணும், பிடிச்சாதான் கல்யாணம்.
ம் ம்
இதெல்லாம் அந்த காலத்துலேருந்து பாரம்பரியப்படி வருது. அது நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது, ரைட்டுன்னு சொல்ல முடியாது. இப்போ அந்த மாதிரி தான் இவங்க பல மாதங்கள் தங்குறாங்க.
ம்
புரியுதா உங்களுக்கு? நீங்கள் ஆதிவாசி மக்கள் கூட ஒரு சில குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து அது பாரம்பரியமாக வருது. ஒரு பொண்ணோட போய் இந்த பொண்ணை பார்த்து முடிவு பண்ணிட்டு நான் நைட்டு தங்கிடணும். அந்த பொண்ணோட பொண்ணு பையனை மட்டும் தங்குவாங்க. அடுத்த நாள் தான் ரெண்டு பேரும் முடிவு பண்ணணும், ஓகே இந்த பையன் எனக்கு ஓகே, இந்த பொண்ணு எனக்கு ஓகேன்னு சொல்லி.
ம் ம்
புரியுதா? ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, காலேஜில் படிக்கும்போதே ஒரு வாழ்க்கையை முடிச்சிடுறாங்க.
ம்
அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கும்போது அப்புறம் காலேஜ் முடித்தோடனே அப்படியே அதே ரூம்லேயே கண்டினியூ பண்ணுறாங்க.
ம்
வாழ்க்கையை எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுறாங்க. அந்த இளம் வயதில் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பிள்ளைக்கு அங்கே மாப்பிள்ளை பார்க்குறாங்க. ஒரு 27 28 வயசில் நம்ம பொண்ணு படிச்சுட்டு அங்கே வேலை பார்க்குறா, அவளுக்கு ஒரு சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்.
ம் ம்
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். 27 28 வயசு வரைக்கும் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சாலும் தப்புன்னு நினைப்பாங்க.
ம்
ஆனால் அவங்க அப்பன் பாட்டன் தாத்தன் என்னெல்லாம் அனுபவிச்சானோ அதை இந்த 28 வயசுக்குள்ளேயே அதை பலது அனுபவிச்சிடும். பையனும் சரி பொண்ணும் சரி.
ம்
நம்ம திருப்பி சொல்கிறோம், எல்லாத்தையும் சொல்லல, ஒரு குறிப்பிட்ட எல்லாத்தையும் இது பண்ணுறாங்க, ஒன்றா வாழ்கிறாங்க.
குறிப்பிட்ட இல்லை, இது வந்து இயற்கையாகவே நடக்கிற ஒரு ரசாயன மாற்றம் தான். நீங்கள் சொன்னபடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 28 வயசுங்கிறதுலாம் ரொம்ப லேட்டு தான்.
ரொம்ப ஏங்க பாட்டி ஆயிடுவாங்க. நீங்கள் வந்து 1900 என்னன்னா 13 வயசில் கல்யாணம், 26 வயசில் அந்த அம்மாவோட பொண்ணு வந்து சடங்காயிரும், அது கல்யாணம் பண்ணிடுவாங்க.
<laughs>
28 வயசில் அது பேரம்பேத்தி எடுத்துரும்.
ஆ
34 வயசுலலாம் பூட்டி ஆயிரும் அது.
ஆ
புரியுதா? இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா 34 வயசில் தான் பொண்ணே பார்க்குறாங்க, மாப்பிள்ளையே பார்க்குறாங்க. அந்த பொண்ணு என்ன கேட்குது அப்படின்னா, எனக்கு 34 ஆகுது, ஆனால் மாப்பிள்ளைக்கு 35க்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு. அப்படி நீங்கள் மேட்ரிமோனியில் பார்த்தா நான் சொல்கிறேன்.
இல்லைண்ணே, இது வந்து நீங்கள் சொன்னது வந்து நீங்கள் ஹிஸ்டாரிக்கலாக ஒரு விஷயம் சொல்கிறீங்கல்ல, இதான் கல்ச்சர் நடந்ததுன்னு. இந்த மிஸ்டர் பாரத்னு ஒரு படத்தில் விசு வந்து ஒரு டைலாக் வச்சுருப்பார். ரஜினியோட தங்கச்சி வந்து ஒரு பையனை லவ் பண்ணுது, அது வந்து விசுவோட பையன். அவர் வந்து ரஜினி சார் வந்து பேசும்போதே இல்லை, சொல்லுப்பா எப்படியும் அது விஷயமா தான் இருக்கும், ஒரு என் பையனுக்கு 19 வயசு அப்படின்னுவார். 19 வயசுல கல்யாணங்கிறத அந்த படத்துலேயே சொல்லியிருப்பான்.
நீங்கள் அதுக்கு முன்னாடி உங்கள் காலத்து படத்தை சொல்கிறீங்க, அதுக்கு முன்னாடி படத்தில் 14 வயசு
ஆ
16 வயசு பருவ குமரின்னு சொல்லி பல பாடல்கள் வந்திருக்கு.
ஆ ஆ
இப்போ பார்த்தா இதில் பெரிய காமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ போக்சோன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க தெரியுமா?
ஆமாம்.
இந்த போக்சோ சட்டத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சிறுமிகள் பேப்பரில் போடுறான், சிறுமிகள் வந்து பாலியல் வன்கொடுமை அப்படின்னு, கற்பழிப்பு அப்படின்னு.
ம் ம்
யார் அப்படின்னு நம்ம என்ன பேப்பர் படிக்கிறவன் என்ன பண்ணுவாங்க, வேஜும் போடக்கூடாது, ஃபோட்டோவும் போடக்கூடாது. சிறுமிகள்னோடனே ஷாக்காயிடுறாங்க எல்லாரும், ஐயோ 8-10 வயசு பிள்ளையாருன்னு. அது காலேஜில் படிக்கிற பிள்ளை, காலேஜில் செகண்ட் இயர் படிக்குது அது.
ம்
ஆனால் 18 வயசு கீழே இருக்குன்னா சிறுமியா
ஆமாம், அண்டர் 18
அப்படின்னு இப்போ சட்டம் வந்திருக்கிறதுனால நம்ம யாரை சிறுமின்னு சொல்கிறோம்? ஒரு ஆயாவை சிறுமின்னு சொல்கிறோம்.
கரெக்ட். நீ அந்த காலத்தை கம்பேர் பண்ணும்போது
ஆமாம் கம்பா, நீ இப்போ சொல்லிடு, இப்போ ஆயானா நம்மளை கொன்னே விடுவாங்க. அந்த காலத்தில் பண்ணியிருந்தேன்னா 26 வயசில் அது ஆயா, 28 வயசில்.
13 வயசுல கல்யாணம் பண்ணி, ஆ கரெக்டு, 28 வயசு
18 வயசில் கல்யாணம் உள்ளே இருந்தேன்னா அது பிள்ளை 4 பிள்ளை பெற்றிருக்கும். 13 வயசில் கல்யாணம் பண்ணி.
கரெக்டு தான், கரெக்டு கரெக்டு கரெக்டு.
அந்த காலத்தில் இந்த எங்கள் அம்மாச்சிலாம் அங்கே தான் 13 வயசில் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
அந்த காலம் வேறு, புரியுதா? இப்போ பருவம் மங்கையாக மாறுது, சட்டங்கள் மாறும்போது காலங்கள் மாறும்போது மாறுது.
கரெக்டு.
ஸோ அப்படி இருக்கும்போது அவர்களுடைய சிந்தனைகளும் மாறத்தானே செய்யும். இப்போ இந்த பையன் அந்த பொண்ணை லவ் பண்ணுறான், பல பேர் இது வந்து யதார்த்தமாக மனிதனுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு இதுதான். இந்த ஒரு லவ் ஒரு வருது அப்படின்னா அது உண்மையான லவ்வாக இருந்தால் ஒரு நேரத்தில் வரும். ஆனால் திருப்பி லவ்வே வராதுன்னு சொல்ல முடியாது. எத்தனை வயசில் வேணாலும் யார் மேலே வேணாலும் வரும்ல, அதான உண்மை. ஆனால் வந்து நீங்கள் படத்தில் எடுத்தீங்கன்னா படம் ஓடாது.
இல்லைண்ணா இந்த இடத்துல தான், இல்லை இந்த இடத்துல தான் விஜய் படத்தில் வந்து காதல்ங்கிறது ஒரு பூ மாதிரி, அது ஒரு தடவை பூத்தோன்னா மறுபடியும் வந்து பூக்காதுன்னு சொல்லி
பூக்காதுன்றது தான் அது. விஜய் இப்பயும் அதை தான் பண்ணிகிட்டு இருக்காப்புல, அது வேறு விஷயம். ஏன்னா அந்த முதல் காதல் தான் அவருக்கு இன்னும் பூத்தது. அது அது அவர் ஸ்டைல், அது அவர் இருக்க அப்படின்னா.
அவர் 80s கிட்ஸுங்கிறதுனால அது 70s kids மாதிரி.
ஆமாம், 80s கிட்ஸ்ன்றதுனால அந்த காதல் பூ கருகி போயிடுச்சு அப்படின்றாரு. ஆனால் கருகலை, அந்த பூ அப்படியே தான் இருக்குது. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ குழந்தைங்களாம் அப்பத்தான் கூப்பிட்ற ரேஞ்சில் இருக்கும்போதும் அந்த இது பழைய காதல் அவருக்கு இருக்கும் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் அவர் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கார்.
Okay okay okay.
அவருடைய காதலை சொல்கிறேன், நான் யாரையும் ஆளை சொல்லலை, அது எல்லாருக்குமே தெரியும்,
ஆ ஆ ஆ இல்லை இதுக்கு மேலே நம்ம நீங்கள் சொல்லவே
சொல்ல வேண்டியதில்லை. இந்த மாதிரி இருக்குது. திருமணம்ன்றது வேறு, காதல்ன்றது வேறு. நீங்கள் காதல் வந்து ஒரு முறை தான்.
அப்படியாண்ணா?
ஆமாம்,
காதல் ஒரு முறை வராது, காதல் எப்போ வேணாலும் வரும்.
இப்போ எப்போ வேணாலும் வரும். ஆனால் ஒரு நீங்கள் முதல் காதல்ன்றது ஒரு முறை தானே வரும்.
ஆ முதல் காதல் வரும்.
அடுத்தடுத்து வர காதல் 2 3 ஆயிரும்ல.
ம்
அந்த மாதிரி இருக்கும்போது அந்த முதல் காதல்ன்றது ஒரு இது இருக்குது. இப்போ அப்படிலாம் கிடையாது, காதல்லாம் கிடையாது.
இப்போ வந்து கிளைமேக்ஸ் தான் ஃபஸ்ட்டு.
ஆ
அப்புறம் எப்படி படமே ஓடாதுல்ல.
ஆ
இப்போ நீங்கள் இப்போ 80s 90s பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை பார்க்குறது அப்படின்னா அதை பார்த்தாலே ஒரு இது இருக்கும். அதுக்கப்புறம் அதை அப்ரோச் பண்ணி எத்தனை மணிக்கு வெளியில் வரும்னு தெரியாது, அதுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாது, என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஒரு பெண் வந்து அப்படி இருந்தால் தான் ஒரு அப்படியே சஸ்பென்ஸாக போகும். புரியுதா உங்களுக்கு? இப்படி போகும். இப்போ வந்து என்னன்னா எடுத்தோடனே இந்த பாட்டு பிடிக்கும், இந்த இது இவ இப்படி இப்படி ஆயிட்டான்னா இவ குத்தாட்டம் போடாமல் இருக்க மாட்டா அப்படின்ட்டு எல்லாமே வெளியில் தெரிஞ்சு போயிடுது. அப்போ அந்த கிரேஸ் போயிடுது. புரியுதா உங்களுக்கு? அதனால லவ்வும் போயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா, இப்போ அதை நோக்கி தான் இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் போயிட்டு இருக்காங்க. எப்படி போயிட்டுருக்காங்கன்னா, ஆம்பளை ஆம்பளையும் ஒன்றா சேர்த்து விட்றது, பொம்பளையும் பொம்பளையும் ஒன்றா சேர்த்து விட்டுறது. கல்யாணமே ஆகாதப்ப சம்பாதிக்கிற காசு பூரா அவங்க அனாமத்தான் செலவு பண்ணி செத்து போயிடுவாங்க.
ம்
இந்த கான்செப்டுக்குள்ளே தான் வந்துட்டு இருக்காங்க. இப்போ எல்ஜிபிடிக்யூ கான்செப்டுக்குள்ளே வர்றாங்க.
அதான் நீங்கள் சொல்கிறது வந்து இந்த ஆ அது என்னென்ன எல்ஜி
வரும்போது எல்ஜிபிடிக்யூ, அது ஒரு எல்ஜிபிடிக்யூன்னா தெரியும் உங்களுக்கு, தெரியாது.
அப்படின்னா என்னென்ன?
இப்போ உள்ளவங்க இப்போ பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
ஓ, எல்ஜிபிடிக்யூ ஆ சரி.
அதனால் நம்ம அதுக்குள்ளே ரொம்ப போக வேண்டாம் நினைக்கிறேன். அது வந்து என்னென்னா லெஸ்பியன் கே இப்படின்னு ஒரு விஷயம்லாம் இருக்குல்ல, அதுதான் எல்ஜிபிடிக்யூ.
ஓ
பைசெக்சுவல், எல்லுனா எல்ஜி லெஸ்பியன்னு, ஜினா கே, பினா பைசெக்சுவல்லு, எல்ஜிபி டி வந்து டிரான்ஸ்ஜெண்டரு, கியூனா வந்து அது வேற ஒன்று.
ஓ எல்ஜிபி எல்ஜிபிபி டினா ஆ டி ஓகே கியூ
இந்த மாதிரி இருக்கு.
LGBTQ LGBTQ.
பிடிக்யூ ஏன்னா அது வேறு. ஸோ